பதவியேற்பு விழாக்கள் தற்போது திருட்டுச் சம்பவங்களுடைய ஹாட்ஸ்பாட்டாக மாறி வருகிறது. குறிப்பாக மோடி அவர்கள் பங்கேற்கக்கூடிய அனைத்து பதவியேற்பு விழாக்களிலும் மிகப்பெரிய அளவில் திருட்டுச் சம்பவங்கள் நடப்பதாக தற்போது ரிப்போர்ட்டுகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக மகாராஷ்டிர மாநிலத்தில் சட்டமன்ற தேர்தல் நடந்து முடிந்ததற்கு பிறகு வணக்கம். பதவியேற்பு விழாக்கள் தற்போது திருட்டுச் சம்பவங்களுடைய ஹாட்ஸ்பாட்டாக மாறி வருகிறது. குறிப்பாக மோடி அவர்கள் பங்கேற்கக்கூடிய அனைத்து பதவியேற்பு விழாக்களிலும் மிகப்பெரிய அளவில் திருட்டுச் சம்பவங்கள் நடப்பதாக தற்போது ரிப்போர்ட்டுகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக மகாராஷ்டிர மாநிலத்தில் சட்டமன்ற தேர்தல் நடந்து முடிந்ததற்கு பிறகு பாஜகவினுடைய மகாயுதி கூட்டணி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றது. அதன் பின்பு பதவியேற்பு விழா நடந்து முடிந்திருக்கிறது. பதவியேற்பு விழாவில் மோடி பங்கேற்றிருந்தார். குறிப்பாக தேவேந்திர பட்னாவிஸ் மகாராஷ்டிராவினுடைய முதலமைச்சராக பதவியேற்றார். ஏக்நாத் ஷிண்டே மற்றும் அஜித் பவார் துணை முதலமைச்சர்களாக பதவியேற்றிருக்கிறார்கள். 4000த்திற்கும் அதிகமான காவல்துறையினர் அந்த விழாவினுடைய பாதுகாப்பிற்காக கொண்டு வரப்பட்டது. 4000த்திற்கும் அதிகமான காவல்துறை இருந்த பின்னரும் கூட 12 லட்சத்திற்கும் அதிகமான நகைகளும் பணங்களும் ஒட்டுமொத்தமாக திருட்டு போயிருப்பதாக தற்போது சமூக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. இந்த திருட்டையெல்லாம் யார் நிகழ்த்தியிருப்பார்கள் என்று நமக்கு நன்றாக தெரியும். இருந்தாலும் கூட பதவியேற்பு விழாக்களில் வந்து திருடுவதற்கான வாய்ப்புகளை கொண்டு வந்து இப்படி திருடி 12 லட்சத்திற்கும் அதிகமான நகைகள் மற்றும் பணங்களை திருடி இருக்கிறார்கள் என்றால் கண்டிப்பாக அது கேள்விக்குறியாக தான் இருக்கிறது என்பதை எந்த சந்தேகமும் இல்லை. குறிப்பாக மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத்தில் நடந்த பதவியேற்பு விழாக்களிலும் இதுபோன்று வெகுவாரியான பணங்களும் நகைகளும் காணாமல் போனதும் அல்லது திருட்டு போனதுமாக பல சம்பவங்கள் அரங்கேறி இருக்கின்றன. இதனுடைய பின்பலத்தில், யாருடைய பின்பலத்தில் இவர்கள் திருடுகிறார்கள், எதனால் திருடுகிறார்கள் என்பதை காவல்துறையினர் தான் விசாரித்து வெளியே கொண்டு வர வேண்டும். ஆனால் தற்போது பாஜக எங்கெல்லாம் பதவியேற்கிறதோ அங்கெல்லாம் இதே போன்று திருட்டு விஷயங்கள் நடப்பது மிகவும் வாடிக்கையாக மாறிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். சட்டமன்ற தேர்தல் நடந்து முடிந்தது, வெற்றி பெற்று விட்டார்கள், பதவியேற்பு விழா நடந்து முடிந்தது. இனிமேல் அடுத்து மகாராஷ்டிராவில் என்ன என்கின்ற கேள்விகளும் இருக்கின்றன. அடுத்ததாக கூட்டணி கட்சிகளுடைய பிரச்சனை இருக்கிறதா என்றும் பார்க்க வேண்டும். குறிப்பாக ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா, அஜித் பவார் தலைமையிலான NCP போன்றவர்கள் எந்த அளவிற்கு முதலமைச்சர் பதவியை எதிர்பார்த்திருந்தார்கள், அவர்களுக்கு துணை முதலமைச்சர்கள் பதவி கிடைத்திருக்கிறது. அதன் பின்னணியில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன என்பதை நாம் மேலும் மேலும் அலசி ஆராய்ந்து பார்க்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம். ஏனென்றால் இதே போன்ற திருட்டு சம்பவங்கள் நடந்து முடிந்தால் கண்டிப்பாக பிரச்சனைகள் அதிகரிக்கும். மகாராஷ்டிராவில் குறிப்பாக பதவியேற்பு விழாவின் போது 12 லட்சத்திற்கும் அதிகமான நகைகள் பணங்கள் காணாமல் போயிருக்கிறது என்றால் அது கண்டிப்பாக தீர விசாரித்து எதன் அடிப்படையில் இது அனைத்தும் திருடப்படுகிறது, யார் இதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கிறார்கள், 4000 காவல்துறையினர் இருந்த பின்னரும் கூட எப்படி இந்த திருட்டு சம்பவங்கள் நடந்து அரங்கேறின என்பதும் கண்டிப்பாக விசாரிக்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. அது மகாராஷ்டிராவில் மட்டுமல்ல, பாஜக பதவியேற்கக்கூடிய பல மாநிலங்களில் இதே போன்ற கதைகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. திருடுவதற்கு வேறு இடமில்லை என்றால் பதவியேற்பு விழாக்களில் வந்து திருடுகிறார்கள். ஆனால் யாருடைய பெயரில், எதன் பெயரில் திருடுகிறார்கள் என்பதுதான் சந்தேகத்துடன் பார்க்க வேண்டியிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.